Yes, sir. First, we have a list of...
What are you signing now, sir?
It's an executive order relating to reforms to the federal workforce, including to the senior executive service.
We're getting rid of all of the cancer. I call it cancer, the cancer caused by the Biden administration.
வணக்கம் மக்களே. ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பின்பு தொடர்ச்சியாக அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் தான் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியின் ஒரு பகுதியான அந்த அரசு எந்திரத்தை சீரமைக்கக்கூடிய நடவடிக்கை, அதாவது ஃபெடரல் எம்ப்ளாயிஸை கணிசமான அளவுக்கு குறைக்க போறேன், மிகப்பெரிய அளவில் அரசு எந்திரத்தில் மாற்ற போறேன், அரசு எந்திரத்தை சீரமைக்க போறேன், அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க போறேன், அவர்களுடைய செயல்திறனை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை அவர் தேர்தல் பிரச்சாரத்தோட ஒரு வாக்குறுதியாக கொடுத்தார். அதன் அடிப்படையில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் தன்னுடைய தொடர்ச்சியான அந்த 200 எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ்ல ஒரு பகுதியாக அந்த அரசு இயந்திரத்தை சீரமைக்கக்கூடிய நடவடிக்கை கூட உத்தரவுகளையும் கையெழுத்திட்டார். மேலும் அதற்காக ஒரு குழுவை அமைத்தார். அந்த குழுவுடைய பேர் பார்த்தீங்கன்னா டாஜ். அந்த டாஜ் குழுவின் தலைவராக இருப்பவர் பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க். அவர் தான் இந்த டெஸ்லா நிறுவனத்துடைய தலைவர். அவருக்கு கீழ் விவேக் ராமசாமி போன்ற மிகப்பெரிய ஜெயண்ட்ஸ்லாம் வேலை பார்த்தாங்க. சமீபத்தில் விவேக் ராமசாமி அந்த குழுவிலிருந்து விலகிவிட்டார். அதாவது எனக்கும் அந்த குழுவுக்கும் இடையிலான அந்த கருத்துக்கள், சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நான் விலகிக் கொள்றேன், எனக்கு இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி அவர் வெளியேறிவிட்டார். இந்த நிலையில் நேற்று ட்ரம்ப் அரசு அலுவலர்களுக்கு, அதாவது அமெரிக்க ஃபெடரல் எம்ப்ளாயிஸுக்கு ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வந்து ஒரு இமெயிலை கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அந்த இமெயிலை பார்த்து அமெரிக்க அரசு ஊழியர்கள்லாம் கதிகலங்கி போயிருக்காங்க. அதாவது 2 லட்சம் அமெரிக்க ஊழியர்களுக்கு அந்த இமெயில் ஆனது அனுப்பப்பட்டிருக்கு. அந்த 2 லட்சம் பேர்லையும் நான் வந்து உங்களை அதிரடியாக பணி நீக்கம் செய்வதற்கான உத்தரவு போடுறேன். உங்களுக்கு 8 மாதம், அதாவது அந்த 8 மாதத்துக்கு உண்டான சம்பளம் கொடுக்க போய் ஒரு கருணையின் அடிப்படையில் அந்த 8 மாதத்திற்கான நான் சம்பளத்தை கொடுக்க போறேன். அதை அடிப்படையில் நீங்கள் பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் நீங்கள் உங்கள் மெயிலை ஹெச்ஆருக்கு அனுப்புங்க. ஹெச்ஆருடைய தலைப்பு ரிசைன் என்று இருக்க வேண்டும் என்று சொல்லி அளவுக்கு மிக பெர்ஃபெக்டாக ஒரு உத்தரவை போட்டிருக்கார். அதாவது நீங்கள் ரிப்ளை சப்ஜெக்ட் மெயிலில் வந்து ரிசைன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் அந்த ஒரு உத்தரவை பிறப்பிருக்கார். மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. ஒரு அரசு, மிகப்பெரிய நாட்டு தலைவர், ஒரு மிகப்பெரிய வல்லரசுடைய நாடு, அந்த நாடு தன்னுடைய அரசு ஊழியர்கள், அதுவும் 5000 10,000 பேர்ல 2 லட்சம் பேரை வந்து வேலையை விட்டு தூக்குறாங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த தொழிலாளர்கள் எங்கே வேலைக்கு போவாங்க? அவன் எவ்வளோ லோன் வாங்கியிருப்பான், பிள்ளைக்குட்டியை காப்பாற்றணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், லோனை கடன் அடைக்கணும். அவனை திடீர்னு 8 மாதம் நான் சம்பளத்தை தர்றேன், நீ வந்து வேலையை விட்டு போயிரு, நான் அரசு எந்திரத்தை சீரமைக்க போகிறேன், அரசு நிர்வாகத்தை மறுசீரமைக்க போறேன்லாம் சொன்னா கூட இந்த 2 லட்சம் பேரை பணி நீக்கம் செய்வது வந்து என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அஃப்ரண்டாக சொல்லணும் அப்படின்னா குரங்கு கையில் பூமாலை கிடைச்சா எப்படி இருக்கும், அதே போல தான் தற்போது ட்ரம்ப் கையில் அமெரிக்கா கிடைத்து மிகப்பெரிய சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறார். அவர் சீரமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் 2 லட்சம் பேரை நீங்கள் அதிரடியாக 8 மாதம் சம்பளம் கொடுத்து அவனை வேலை ஆரம்பிச்சா அவன் என்ன செய்வான்? அடுத்து அவனுக்கு வேலை கிடைக்குமா? எத்தனை பேர் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய வயசில் இருப்பான்? எத்தனை பேர் 45 வயதுக்கு மேலே இருப்பான்? அவனுக்கெல்லாம் எவனாவது வேலை கொடுப்பானா? அவன் நிலைமையெல்லாம் என்ன? இதெல்லாம் ட்ரம்ப் யோசித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கோரிக்கை. என்னதான் நீங்கள் வந்து மறுசீரமைப்பு அப்படின்னு கொண்டு வந்தாலும் இந்த அப்பாவி தொழிலாளருடைய வாழ்க்கையை எண்ணி பார்க்கணும், அவங்க குழந்தைகளை எண்ணி பார்க்கணும், அவங்க குடும்பத்தை எண்ணி பார்க்கணும். ஸோ இதையெல்லாம் எண்ணி பார்க்காமல் ஒரு மறுசீரமைப்பு அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையில் இந்த ட்ரம்ப் கொடுத்த அந்த இமெயில் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. ஏன் ட்ரம்ப் இந்த இமெயிலை கொடுத்தார்? ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவுடைய 47வது அதிபராக பதவியேற்றிருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்பேற்பட்ட சூழ்நிலையை தொடர்ச்சியாக அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு மிகப்பெரிய நாடு, உலகத்துடைய வர்த்தகமே அமெரிக்க டாலர் அடிப்படையில் தான் வந்து நடந்து கொண்டிருக்கு. அப்பேற்பட்ட நிலையில் ட்ரம்ப் அமெரிக்காவை நான் சீரமைக்க போகிறேன், பைடனுடைய நிர்வாகம் அமெரிக்க அரசு ஊழியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கேன்சர் அப்படிங்கிற ஒரு அந்த வார்த்தையை அவர் யூஸ் பண்றார். அரசு ஊழியர்களை சீரமைக்கு உண்டான நடவடிக்கைகளை கையெழுத்து போடுமோ அந்த வார்த்தையை சொல்றாரு. அதற்குண்டான வீடியோ வச்சிருக்கிறேன், பாருங்க.
First, we have a list of
What are you signing now, sir?
It's an executive order relating to reforms to the federal workforce, including to the senior executive service.
We're getting rid of all of the cancer. I call it cancer, the cancer caused by the Biden administration.
அதாவது ட்ரம்ப் வந்து ஜோ பைடனை தான் மிகப்பெரிய அளவில் குற்றம் சாட்டுறார். உங்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள் சரியில்லை, அரசு துறை வந்து புரையோடி போயிருக்கு, ஊழல் மங்கி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. மேலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அரசு நிர்வாகத்தை சீரமைக்கணும், அரசுக்கு லாயல்ட்டியா இல்லாத நிறைய பேர் இந்த அரசு துறையில பணியாற்றுறாங்க, மிகப்பெரிய அளவில் சம்பளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுது, பட் அதற்குண்டான அவுட்புட் வந்து கிடைக்கல, அவங்க எஃபிஷியண்டா இல்லை, அவர்களை வந்து அந்த எஃபிஷியன்டான பர்சனாக மாற்றணும், அதற்கான ஒரு குழுவை அமைக்கிறோம், ஒரு துறையை அமைக்கிறோம், ஒரு டிபார்ட்மெண்ட் அமைக்கிறேன்னு சொல்லி டாஜ் அப்படிங்கிற ஒரு துறையை அமைக்கிறார். அதற்கு எலான் மஸ்க் தலைவராக இருக்கிறார்.
The federal workforce, which they've looked to do for many years, that if they're working for the federal government, they must show up to the office on time and on schedule. We don't want them.
We don't want them to work from home because, as everyone knows, most of the time they're not working, they're not very productive, and it's unfair to the millions of people in the United States who are in fact working hard from job sites and not from their home. As federal employees, they must meet a high standard. They're representing our government. They're representing our country. If they don't agree by February 6th to show up back to work in their office, they will be terminated, and we will therefore be downscaling our government, which is something that the last 10 presidents have tried very hard to do but failed. Most of the people we're talking about have not been going to their federal offices in many, many years, from even before COVID. But they have nevertheless been paid. Some have worked, some haven't worked, and most of the studies say that some have just gone through the motions. We may ask these people to prove that they didn't have another job during their so-called employment with the United States of America, because if they did, that would be unlawful. As you understand, a lot of people are getting paychecks, but they're actually working other jobs, so they'll have to prove that to us that they weren't. In any event, we're requiring them to show up to work or be terminated. We think a very substantial number of people will not show up to work, and therefore our government will get smaller and more efficient, and that's what we've been looking to do for many, many decades, frankly.
அதாவது பதவி ஏற்று இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை, அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பேரை பணி நீக்கம் செய்து ஒரு இமெயில், ஒரே இமெயிலில் 2 லட்சம் பேரை வேலையை விட்டு தூக்குறான் அப்படின்னா அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடவடிக்கை. ஒரு மிகப்பெரிய ஒரு கார்பரேட் நிறுவனம் போல் வந்து ட்ரம்ப் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதாவது இந்த மெயில் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர் நிறுவனத்தை எலான் மஸ்க் கையகப்படுத்தும் போது அவர் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டார். என்ன அப்படின்னா, நீண்ட நேரம் என் கம்பெனியில் பணியாற்றணும், செயல்திறன் வாய்ந்த எஃபிஷியண்டான எம்ப்ளாயிஸ் தான் என்னுடைய கம்பெனியில் வேலை, சும்மா வந்து பெஞ்சை தேய்க்கிறவனுக்கெல்லாம் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் அவர் ட்விட்டர் நிறுவனத்தை கையகப்படுத்தும் போது இந்த அறிவிப்பை வெளியிட்டார். ஸோ அதே போலத்தான் இந்த மெயிலுமே அதே போலத்தான் இருக்குது அப்படின்னு அதனுடைய ஊழியர்கள்லாம் சொல்கிறாங்க. யூஎஸ் ஃபெடரல் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. ஸோ ட்ரம்ப்புடைய அரசில் மிகப்பெரிய அளவில் வந்து எலான் மஸ்க் வந்து குறுக்கிடுகிறார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நிதர்சனமாக இருக்குது. அதாவது கார்ப்பரேட் நிறுவனங்கள் அரசுல வந்து குறுக்கிட ஆரம்பிச்சது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். அவர்கள் லாபம் ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்படுவார். பட் அரசு அப்படிங்கிறது வந்து அப்படி செயல்பட முடியாது. இப்போ தமிழ்நாட்டெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மலாம் வந்து மிகப்பெரிய அளவில் பாராட்ட தான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கூட கம்பேர் பண்ணும்போது பட் மறுசீரமைப்பு அப்படிங்கிறது நிர்வாகத்தில் இருக்கணும். பட் மிகப்பெரிய அளவில் தொழிலாளர்களை பாதிக்காத அளவு இருக்கணும். அந்த பேக்கேஜ் கொடுக்குறாங்க இல்லையா, 8 மாத சேலரி அப்படிங்கும்போது அதில் 50 வயசு, 40 வயசு, 45 வயசுலாம் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
அடுத்து அவங்களுக்கு வேலை கிடைக்குமா? அதெல்லாம் வந்து அரசு கருணை கண்ணோட நோக்கணும். அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான மாற்று வேலைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அதெல்லாம் இல்லாமல் ஒத்த மெயிலில் நான் வந்து நிர்வாகத்தை சீரமைக்க போகிறேன், எல்லாரும் வெளியே போங்கடா, இருக்கவே இரு, இல்லைன்னா போ, 8 மாதம் நான் பேக்கேஜ் கொடுக்குறேன், அந்த பேக்கேஜை வாங்கிட்டு போகிறோன்னா உனக்கு செட்டில்மெண்ட் தருவேன், இல்லைன்னா உன்னை டெர்மினேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு மெயிலை போடுறாரு அப்படின்னா அது எவ்வளோ ஒரு அதிகார திமிர் வாய்ந்த ஒரு நடவடிக்கை. நான் சொல்கிறத கேட்டு இரு, இல்லைன்னா உன்னை டெர்மினேட் பண்ணுவேன் அப்படின்னா ஒரு அரசு ஊழியர்களுக்கே அந்த நாட்டில் இந்த நிலைமை என்ன, அந்த நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிரைவேட் மற்றும் கார்பரேட் எம்ப்ளாயிஸுடைய நிலைமை என்னன்னு பாருங்கள். ஒரு அரசு இந்த மாதிரி நடவடிக்கை செய்யுதுன்னா நாளைக்கு வந்து தனியார் துறையில் எவனுமே அதை மதிக்க மாட்டான். வரோம் ஹையர் அண்ட் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையாக்கா, அந்த ஒரு ஆக்டிவிட்டிக்கு அமெரிக்கா வந்து வழிவகுக்குதோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் அமெரிக்காவுடைய இந்த நடவடிக்கை மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. எலான் மஸ்க் மிகப்பெரிய அளவில் அமெரிக்க அரசில் தலையை நுழைக்கிறார், மூக்கை நுழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய அதிபர் பில்கேட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். அவரை டைம்ஸ் குரூப் அளித்த பேட்டியில் என்ன சொல்றாருன்னா,
It's really insane that he can destabilize the political situations in countries. I think in the US, foreigners aren't allowed to give money. Other countries maybe should adopt safeguards to make sure super rich foreigners aren't distorting their elections. It's difficult to understand why someone who has a car factory in both China and in Germany, whose rocket business is ultra-dependent on relationships with sovereign nations, and who is busy cutting $2 trillion in U.S. government expenses and running 5 companies, is obsessing about this grooming story in the UK. I'm like,
Elon Musk ஒரு தொழிலதிபர், அவர் வந்து ஒரு நிறுவனத்துடைய தலைவர், தொழிலை வளர்க்கணும், அதைத்தான் அவர் ஈடுபடணுமே தவிர உலக நாட்டு விஷயங்கள்ல அவர் தலையிடக்கூடாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் வந்து பிரிட்டன் நாட்டுடைய பிரதமர் கீத் ஸ்டார்மர் வந்து விமர்சித்திருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும், அவருடைய அரசியல் நிலைப்பாடு சரியில்லை, மிகப்பெரிய அளவில் அங்கே பொருளாதார வீழ்ச்சி அடையுதுன்னு சொல்லல, இவர் வந்து அந்த நாட்டு விஷயங்களில் தலையிடுறார். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிமேதாவித்தனம். இதெல்லாம் வந்து எலான் மஸ்க்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி வந்து பில்கேட்ஸ் வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறார். பில்கேட்ஸுமே ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அவர்லாம் எங்கேயாவது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. மிகப்பெரிய அளவில் அவர் வந்து அந்த ட்ரஸ்ட் அமைத்து அதன் மூலமாக பல்வேறு ஏழை மக்களுக்கும் ஏழை சகோதரர்களுக்கும் உதவி செய்துக்கிட்டு இருக்கார். அவர் அவரோட மனைவி இணைந்து மிகப்பெரிய அளவு விவசாயம்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குத்தாட்டம் போடுறாரு. அதாவது புது பணக்காரன் ரொம்ப பவுசு காட்டுவான்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊரில், அதே போல தான் ட்ரம்ப் ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்காருன்னா ட்ரம்ப்பை கீ கொடுத்து ஆட்டி விடுறது பார்த்தீங்கன்னா பாதி எலான் மஸ்க். இந்த நிலை நீடித்தால் அமெரிக்க மக்கள் மிகப்பெரிய துன்பத்திற்கு உள்ளாவார்கள். அவருடைய அந்த நடவடிக்கைகள் உலக நாடுகளில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார பாதிப்புகள் ஏற்படும், பல்வேறு வேலை இழப்புகள் ஏற்படும். அதாவது குரங்கு கையில் பூமாலை கிடைச்ச மாதிரி ட்ரம்ப் கையில் அமெரிக்கா மாட்டிட்டு முழிக்குது. ரெண்டு குரங்குகள் மத்தியில் அமெரிக்கா மாட்டிட்டு முழிக்குது அப்படின்னா இது இந்த வார்த்தையை சொல்வதற்கு எனக்கு ரொம்ப கடினமாகத்தான் இருக்குது. பட் இருந்தாலும் 2 லட்சம் தொழிலாளர்கள், அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். 1000, 2000, 5000, 10,000 கிடையாது. 2 லட்சம் தொழிலாளர்களை நீங்கள் பிப்ரவரி 6ஆம் தேதிக்குள்ள இந்த மெயிலுக்கு ரிப்ளை பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா நான் உங்களை டெர்மினேட் பண்ணிடுவேன். இந்த பேக்கேஜை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 8 மாதம் சம்பளம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா இந்த மெயிலுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணாமல் விட்டீங்கன்னா உங்களை நான் டெர்மினேட் பண்ணி அனுப்புவேன் அப்படின்னா, அதில் வேலை பார்த்துட்டு இருக்கவன், அதை நம்பி கடன் வாங்கினவன், அதை பற்றி பொண்டாட்டி பிள்ளையை வச்சு காப்பாற்றுறவன், அதை பற்றி கனவோட இருக்கிறவங்களாம் நிலமெல்லாம் என்ன? ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்கு மிகப்பெரிய அளவில் அமெரிக்க மாகாணங்கள்ட்ட எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. மிகப்பெரிய அளவில் அந்த தொழிற்சங்கங்கள், அரசு ஊழியர்களுடைய தொழிற்சங்கங்கள் கூக்குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. மிகப்பெரிய அளவில் நாங்கள் இதை எதிர்த்து போராட்டம் பண்ண போகிறோம், மிகப்பெரிய அளவில் வழக்குகளை தொடர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ட்ரம்ப் செய்தது மிகப்பெரிய ஒரு அடி முட்டாள்தனம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அமெரிக்க அரசு எந்திரம் ஸ்தம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி சொல்லுது. இது எந்த அளவுக்கு உலக நாடுகளுடைய பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது வரும் காலங்களில் தான் நமக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.